Hi friends, welcome back to Maheshwari cooking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் சாதம் தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. இது கொடுத்து விட்டிங்கன்னா குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரை எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. அது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி ஹெல்த்தியாக எப்படி தேங்காய் பால் சாதம் செய்கிறதுன்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறணும். கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் கட் பண்ணி, பச்சை மிளகா 5, இந்த கப்பில் ஒரு கப் புல்லட் ரைஸ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். தேங்காய் பால், பட்டாணி, முந்திரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெஜிடபிள்ஸ், கேரட், பீன்ஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறணும். நெக்ஸ்ட்டு கோகோனட் ரைஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அந்த கறி மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. 5 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் ஒரு டைம் ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கிறணும். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன்னு. கேரட், பீன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணி இது கூட ஆட் பண்ணிக்கிறணும். இந்த காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி இதையும் ஒரு 3 மினிட்ஸ் ஆயிலில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறணும். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் ஸ்பூனை வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன்னு. நான் புல்லட் ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கப் ரைஸுக்கு ஒரு கப் கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு வச்சிடணும். இது இப்போ 3 விசில் வந்தால் நமக்கு போதும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறணும். குக்கர் ஆறுனதுக்கப்புறம் இப்போ விசிலை எடுத்துட்டு குக்கரோட லிட்டை ஓப்பன் பண்ணிக்கிறணும். இப்போ நமக்கு சூப்பராக வந்து கோகோனட் மில்க் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்பூனை வச்சு ஒரு டைம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு கோகோனட் மில்க் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா Maheshwari cooking channel like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you so much for வாட்சிங். பாய்.